ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கில மாதத்தில் 2024 8வது மாதம் முடிவடைந்து 9வது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 9வது மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தலைவிதி மாறுங்க. இப்படி மாறக்கூடிய தலையெழுத்து ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் என்ன மாதிரியான பலனை கொடுத்திருக்கு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசியில எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி நேயர்கள் ஒரு நல்ல குணம் படைத்த நபரா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் கிடைச்சிருக்கு, உங்க வாழ்க்கையில நீங்க எந்தெந்த மாற்றத்தை சந்திக்க போறீங்க அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். ரிஷபம் ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் நீடிக்க போகிறார். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியிடத்தில் அதிக வியர்வை சிந்தி வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்க வாழ்க்கையில நீங்க பலவிதமான மாற்றங்களை பார்க்கலாம். உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம். இதனால நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களின் வேலையை செய்வது போல் உணர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையில நீங்க அதிக பணி சுமை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இதனால நீங்க ரொம்பவே பார்த்து கடினமா உழைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செப்டம்பர் மாதம் ரிஷப ராசி நேயர்களுக்கு கடினமா உழைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இதனால பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கடினமா உழைக்கிறோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் இப்படிதான் இருக்கும் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருந்து உங்களுடைய வேலையில் மும்முரமாக நீங்க இருக்கணும். உங்களுடைய வேலையில நீங்க முழு ஆர்வத்தையும் கவனமும் செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு பணி சுமை ஏற்படாது. இதனால உங்களுடைய வேலையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படாமல் தவிர்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இதனால உங்களுடைய உழைப்புக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்குங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா வரும் காலம் உங்களுடையது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கு எந்தவித வீண் போகாமல் நல்ல வெற்றியை உங்களுக்கு தேடி வந்து சேர்க்கும். மாதத்தின் முற்பாதியில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் கேது பகவானுடன் சேர்ந்து ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் உங்களுடைய உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான முயற்சிகளையும் நீங்களே மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். முழு வெற்றி பெறுவதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு இருக்கவே கூடாது. செப்டம்பர் 18 முதல் சுக்கிரன் தனது சொந்த ராசியான துலாம் ராசியில் நுழைகிறார். இது உங்களுடைய வேலையில் பார்த்தீங்கன்னா ஸ்திரத்தன்மையையும் சாதகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பலவிதமான சவால்களை பார்க்கலாம். அதே போல இந்த மாதிரி சவால்கள் குறைவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷப ராசி நேயர்கள், இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்பேற்பட்ட சவால்கள் வந்தாலும் அதனை எல்லாமே சமாளித்து வரக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதையும் சமாளித்து வரக்கூடிய தன்னம்பிக்கை இருப்பதால் ரிஷப ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை விடாமுயற்சியுடன் நீங்க செய்வீங்க. இதனால பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் சாதகமாக உங்களுக்கு இருக்கலாம். குரு மாதம் முழுவதும் முதல் வீட்டில் அமர்ந்து உங்களது ஏழாவது வீட்டில் முழு பார்வை செலுத்தி உங்கள் தொழிலுக்கு செழிப்பை வழங்குவார். உங்கள் சிந்தனையும் புரிதலும் அதிக வளரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வணிகத்திற்கு சாதகமாக இருக்கலாம். அதே போல சமூகத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான இடத்தை வணிகத்தில் வழங்க வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எந்த மாற்றம் வந்தாலும் அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான மாற்றமாக அமையலாம். அதனால நீங்க என்ன எதிர்பார்த்து ஆசைப்படுறீங்களோ அது கட்டாயம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசி நேயர்களுக்கு எதிரிகள் 4 பேரும் பிளவுபடுவார்கள். இதனால உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கலாம். எதிரிகள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தள்ளி போறதால உங்களுடைய தொழிலில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் தவிர்க்கலாம்.
ஏழாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் இருந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் பேச்சில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில அமர்ந்து இருக்கிறதுனால நீங்க என்ன பேசினாலும் கொஞ்சம் நிதானமா யோசித்து பேசுவது உங்களுக்கு நன்மையை பயக்கலாம். அதாவது உங்களுடைய வேலை ரீதியாகவோ இல்லை குடும்பத்தில் பேசும்போதோ இல்லை வெளியில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களிடம் பேசும்போதோ கொஞ்சம் நீங்கள் நிதானமாக யோசித்து பார்த்து பேசுவது உங்கள் வாழ்க்கைக்கு அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ரிஷப ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நீங்க பாட்டுக்கு யாராவது ஒருவருடைய விஷயத்தில் தலையிட்டு அதுல நீங்க ஏதாவது ஒன்று சொல்லி அதுல இருந்து பிரச்சனை எழுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதனால யார் விஷயத்துல நீங்க தலையிடாமல் மூக்க நுழைக்காமல் இருந்தாலே உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதனால இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் நீங்க பார்த்து பேசுவது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் தரலாம். அதாவது உங்களுடைய வேலை ரீதியாகவோ பிரச்சனைகள் வராமல் இருந்ததுன்னா உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படலாம். நீங்க பாட்டு வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனை இழுத்து விட்டீங்கன்னா அது உங்க வேலைக்கே ஆபத்தை கொண்டு வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்க வேலையிலையும் பொருளாதாரத்திலையும் நீங்க முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா யோசித்து செயல்படுத்துங்க. இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால கண்டிப்பா இது நன்மை பயக்கக்கூடிய விஷயமா உங்களுக்கு அமையலாம். அதே போல ரிஷப ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் ரொம்பவே ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக அமையலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பலனுக்கேற்ப நீங்கள் கண்டிப்பாக நடந்து கொள்ளலாம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த செப்டம்பர் மாதம் ரிஷபம் ராசி நேயர்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கணபதி மந்திரத்தை தினமும் நீங்க பிரயாணம் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட சங்கடங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் இந்த மாதிரி எது உங்க வாழ்க்கையில தடையா இருந்தாலும் அது அனைத்துமே முறியடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தினமும் ஸ்ரீ கணபதி மந்திரத்தை சொல்றதுனால உங்க வாழ்க்கையில நீங்க பலவிதமான மாற்றத்தையும் பார்க்கலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக ரிஷபம் ராசி நேயர்கள் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் இந்த பலனுக்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.